முருகப்பெருமான் துணை. மகான் இடங்கழி நாயனார் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 30.04.2024 செவ்வாய்க்கிழமை. அருட்பெரும் சக்தி வடிவான அண்ணலே ஞான குருவே, அருட்தயவாய் மக்களை காக்க அவதாரம் எடுத்த அரங்கனே, அரங்கனே உன் பெருமை கூறி அறிவிப்பேன் துல்லிய ஆசி. வரங்கள் என குரோதி தகர்த்திங்கள் வல்லமை தரும் மூவையீர் திகதி குசன்வாரம். குரோதி வருடம் சித்திரை மாதம் 17ஆம் நாள் 30.04.2024 செவ்வாய்க்கிழமை. வாரமதில் இடங்கழி நாயனாரும் வழங்குவேன் உலகோர் நலம் பெற. சோரமுடன் மாயை துன்பமெல்லாம் சைவ நெறியால் சகமிட்டு அகலும். அகலும் ஆச்சரியம் எல்லாம் ஆபத்து கயமை எல்லாமே மகான் அரங்கன் உபதேசத்தால் மாதர்மத்தால் அகன்று மேவும். மேவியே தானென்று செருக்கும் முன்னேறவிடா தனிமனித சூழ்ச்சி அவனியில் நற்குணங்கள் பெருக அனைத்தும் அகன்று மேவி மேவியே மற்றவரை மதிக்கும் மேம்படுத்துகின்ற வண்ணம் அவனியில் நற்பண்புகளாக அரங்கன் ஆசியால் பெருகி பெருகியே தயவு தர்மம் பேருலகில் வளர்ந்து நிற்கும். முருகப்பெருமான் வழிபாடாகி முழுமை ஞானம் அடையும்படி அடையும்படி அனைவருக்குமே அரங்கன் ஆசியால் வாய்ப்பு தடையற கிட்டி மாற்றங்கள் தவராஜன் ஞானப்படைகளாக ஆகவே மக்கள் படை பெருகி ஆன்மீக ஞான தலைமை மகான் அரங்கன் ஆசிப்பட மண்ணுலகம் கண்டடையும். அடையவே எல்லாம் கிடைக்க அனைவரும் சமம் என்ற சோடை வெல்லும் வழிமுறையாக சகமெல்லாம் நிரம்பியே நிரம்பியே ஞானாட்சி நீதியாட்சி நிலவுலகம் கண்டு தேரும். அருந்தவ ராஜனால் அகிலம் மாறும். அறிவித்த துள்ளி ஆசிமுற்ற சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.